எபிரேயருக்கு நிருபம் பதிமூணாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் பதிமூன்று பத்தை வாசிங்க. நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு, அதற்குரியவைகளை புசிப்பதற்கு, எது? பலிபீடத்துக்குரியவைகளை புசிப்பதற்கு கூடாரத்தில் ஆராதனை செய்கிறவர்களுக்கு அதிகாரம் இல்லை. கூடாரம் என்பது எது? எதை குறிக்குது? ரெண்டு நிலை, பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலம் என்பது திருச்சபை, மகா பரிசுத்தலம் என்பது பரலோகம். திருச்சபையிலையும் பரலோகத்திலையும் ஆராதிக்க போகிறோம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் எதை சாப்பிடுவதற்கு அதிகாரம் இல்லை? பலிபீடத்தில் உள்ளவைகளை சாப்பிடுவதற்கு அதிகாரம் இல்லை. நீ ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போகணும், மூணாவது ஸ்டேஜுக்கு போகணும்னு நீங்கள் விரும்பிட்டீங்கன்னா அதுக்கு தானே சர்ச்சுக்கு வரோம். நான் எப்பவுமே சொல்வேன், சபைக்கு வருவது சடங்காச்சாரம் அல்ல. நான் கிறிஸ்டியனுங்கிறதுனால இங்கே வரல. நான் வந்து கல்லறைக்கு இடம் தேடியோ கல்யாணத்துக்காகவோ காலேஜுக்காகவோ ஸ்கூலுக்காகவோ இங்கே வரல. அதுக்காக ஆண்டவர் உங்கள் யாரையும் கூட்டிட்டும் வரல. அப்படி நீங்கள் நினச்சி வந்திருந்தீங்கன்னா நீங்கள் பரிதபிக்கப்பட்டவர்கள். ஏன்னா வசனம் சொல்லுது, இம்மைக்காக கர்த்தரை தேடுகிறவர்கள் பரிதபிக்கப்பட்டவர்கள். இந்த பூமிக்குரிய எந்த ஆசீர்வாதத்துக்காகவும் நீங்கள் இங்கே வரல. ஏன்னா இது எல்லாமே தானாகவே உங்களுக்கு வரும். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இதை தேடி நீங்கள் கர்த்தர்கிட்ட வர வேண்டிய அவசியமே இல்லை. நான் அதான் சொல்லுவேன், ஒரு குருடன் வந்தான் ஆண்டவர்கிட்ட, கண்ணு தெரியாத ஒரு மனுஷன் வராரு, பார்வையற்றவர் ஒருத்தர் வராரு, பைபிளில் இருக்கு அந்த பர்திமேயு. அவர் வந்த உடனே கர்த்தர் அவரை பார்த்து கேட்குறாரு, உனக்கு என்ன வேண்டும்னு கேட்குறாரு. நம்ம நம்மளா இருந்தால் என்ன யோசிப்போம்? என்னங்க நீங்கள், அவன் என்னக்கு வந்திருக்கிறான்? கண்ணு தெரியல அவருக்கு, பார்வையடையும்படி வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட போய் என்ன வேணும்னு கேட்குறீங்களே அப்படின்னா, இந்த பர்த்திமேயு இயேசுகிட்ட என்ன கேட்டார்? இயேசுகிட்ட என்ன கேட்டார்? பார்வையடைய வேண்டும்னு கேட்டார். கரெக்ட் தானே? இதுக்கு முன்னாடி பர்த்திமேயு அந்த வழியில் உட்காந்துருக்கிற யாருக்கிட்டே அதை கேட்டாரா? அது வரைக்கும் பர்த்திமேயு என்ன கேட்டார்? காசு கேட்டார். வரவங்க போறவங்களாம் என்ன கேட்டுக்கிட்டு இருந்தாரு? காசு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் யாருக்கிட்டையும் கண்ணை கேட்கல. ஆனா இயேசு வரும்போது காசை கேட்கல, கண்ணை கேட்டாரு. புரியுதா? அப்ப யாருக்கிட்ட எது கேட்கணும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. ரோட்டோரத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒரு பார்வையற்றவருக்கு தெரியுது யாருக்கிட்ட எதை கேட்கணும்னு. இவங்கிட்ட எது கேட்டா கிடைக்காதோ அதை கேட்கக்கூடாது. அவரை கிராஸ் பண்ற அத்தனை பேரையும் கண்ணு கேட்டா ஒருத்தனும் கொடுக்க போறதில்லை. ஏன்னா அவனுக்கு அதை கொடுக்க முடியாது. ஆனா இயேசுகிட்ட கேட்டா அது கிடைக்கும்னு அவனுக்கு தெரியுது. அவன் பார்க்கறான், இந்த காசு எவன் வேணாலும் கொடுப்பான், ஆனா கண்ணு கர்த்தர் மட்டும்தான் கொடுக்க முடியும். அல்லேலூயா. அப்ப நமக்கு தெரியணும், நான் திருச்சபைக்கு வரேன், தேவன்கிட்ட வரேன், தேவன்கிட்ட எது கேட்கணும்னு எனக்கு தெரியணும். நான் வந்து எதை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்? இப்போ பலிபீடத்தில் உள்ளதை கூடாரத்துக்குள்ள உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். சர்ச்சுக்குள்ள உட்காந்து எதை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்? பலிபீடத்தில் இருக்கக்கூடிய மாம்சத்துக்குரியதை அங்கே சுட்டரிக்கப்பட்டு எரிக்க வேண்டியதை நான் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? நல்லா கொடுங்க ஆண்டவரே, இங்கே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, கூடாரத்துக்குள் ஆராதனை செய்கிறவனுக்கு பலிபீடத்தில் உள்ளவைகளை புசிக்கிறதற்கு அதிகாரம் இல்லை. அப்ப என்ன சொல்றீங்க? எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாமும் எனக்கு தகுதியா இருக்காது, அதனால எனக்கு அது வேணாம். இந்த மனநிலை வரணும். இந்த உலகத்தில் உள்ளது எதுவும் எனக்கு பாத்திரம் அல்ல, ஏன்னா என்ன ஆண்டவர் அதை விட மேலா கொண்டு போயிட்டாருங்கிற தாட் உங்களுக்கு வரணும். நான் பலிபீடத்தை தாண்டி நான் கூடாரத்துக்குள்ள இருக்கிறவன், நான் இன்னும் பலிபீடத்தையே என்ன செய்யக்கூடாது, கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நீங்க பாருங்க, நம்மள ஒரு சில, ஏன் நம்மள நிறைய பேருக்கு ஒரு சுபாவம் உண்டு. என்ன சுபாவம்னா, இப்போ இருக்க இந்த சுச்சுவேஷனை பார்த்துட்டு நாம் என்ன செய்வோம்னா, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது தெரியுமா நம்ம பேசுவோம். இந்த மாதிரிலாம் அப்போ இல்லவே இல்லை, ரோ ரோடெல்லாம் ரொம்ப அமைதியாக இருந்தது, ஒரு பஸ்ஸு தான் வரும், இல்லை கேள்விப்பட்டிருக்கிறோமா? நம்ம இந்த பழையவைகளை உட்காந்து என்ன செய்வோம்? வசனம் சொல்லுது, நாங்கள் வந்து என்ன செஞ்சோமா, பாபிலோன் ஆற்றங்கரையில் உட்கார்ந்து எதை நினச்சிக்கிட்டு இருந்தோம்? சீயோனை நினைத்து கொண்டிருந்தோம். அந்த மாதிரி நாம் எல்லாரும் உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருப்போம்? பழைய காரியத்தை நினச்சிட்டு இருப்போம். அது வருமா திரும்பி? இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கை திரும்பி வருமா? நம்ம ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த காலத்துலங்க ஸ்கூலில் வெறும் நூற்றம்பது ரூபா தான் ஃபீஸு, இனிமேட்டு வர வாய்ப்பு இருக்கா? அந்த மாதிரி நடக்குமா? அன்னைக்கெல்லாம் நாங்கள் போனோம்னா ஒரு பையை எடுத்துகிட்டு போனால் ஐம்பது ரூபாய்க்கு காய்கறியை அள்ளிக்கிட்டு வரலாம். இப்போ பேசுவோம் உட்காந்து, ஆனால் அது நடக்குமா இனிமேட்டு? இல்லை. சில காரியங்கள் முடிந்து போயிற்று, அது பலிபீடத்தில் சுட்டரிக்கப்பட வேண்டியது, அது திரும்பி வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நாம என்ன எதிர்பார்க்கிறோம்? அந்த சுட்டரிக்கப்பட வேண்டிய காரியத்தை கூடாரத்துக்குள்ள உட்காந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கிடைக்குமா ஆண்டவர்? அதுக்கு வேற ஜெபம் வேற, உபவாசம் வேற, ஃபாஸ்டிங் வேற போட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆண்டவருக்கே டைம் வேற, நாற்பது நாளைக்குள்ள கொடுத்துடணும். ஒரு சிலர்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நானும் ஜெபம் பண்ணி பார்த்தேன் பிரதர், ஆண்டவருக்கு நாற்பது நாள் டைம் கொடுத்தேன். யார் யாருக்கு டைம் கொடுக்கறது? நாற்பது நாள் டைம் கொடுத்தேன், ஆண்டவர் ஒன்றுமே செய்யலை. ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையானே தெரியல. நீங்கள் யார் முதல்ல ஆண்டவருக்கு டைம் கொடுக்கறது? நீங்கள் என்ன கேட்டீங்க அவர்கிட்ட? ஒரு பார்வையற்றவனுக்கு தெரியுது ஆண்டவர்கிட்ட எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாதுன்னு. இன்னைக்கு பரிசுத்தாவியை பெற்ற உங்களுக்கும் எனக்கும் தெரியல. கூடாரத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்குது, பலிபீடத்தில் உட்காந்துருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். பலிபீடத்தில் இருக்கிறது கிடைக்குமா, அதை சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண்டவர் அவங்களுக்கு இறைச்சியே கொடுக்கல பிரயாணத்தில். தெரியுமா உங்களுக்கு? அவங்களுக்கு இறைச்சியே கிடையாது. அவங்களுக்கு வெறும் என்ன கொடுத்தாரு? மண்ணா தான், அப்பந்தான் கொடுத்தாரு. அதாவது மாம்சம் கலக்காத அவங்களுக்கு என்ன கொடுக்குறாரு? நீ நீ வந்து கானான் பிரயாணத்தில் இருக்கிற, கானான் பிரயாணத்தில் இருக்கிற உனக்கு என்ன கொடுக்கக்கூடாது? இந்த உலகத்துக்குரிய மாம்சத்தை கலக்கக்கூடாது. நான் வானத்திலிருந்து உனக்கு ஒரு அப்பத்தை கொடுக்குறேன், அதை சாப்பிடு, அது உனக்கு போதும். எதுக்கு வரைக்கும் போதும்? கானான் வரைக்கும் உனக்கு போதும். இப்போ இந்த ஜனங்களுக்கு இந்த சாப்பாடு எப்படி ஆகுது? வெறுப்பாகுது, ரொம்ப வெறுப்பு. ஒரு பீரியட்ல பார்க்குறான், அவன் சொல்றான் இது ஒரு அற்பமான உணவு அப்படிங்கிறான். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தொன்னு நாலு அஞ்சு வாசிங்க.
அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள். வழியின் நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள். ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினதென்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்றார்கள்.
அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, என்ன உணவு? அற்பமான உணவு. இது எங்கிருந்து வந்துகிட்டு இருக்குது? இப்ப இந்த உணவு எங்கிருந்து வந்துகிட்டு இருக்கு? வானத்திலிருந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த உணவு யார் சாப்பிட்ற சாப்பாடு? தூதர்கள் உண்ணும் உணவு. அது ஒரு மிராக்கிள். காலையில் ஆறு மணிக்கு மேலே போனால் இருக்காது, வெறும் வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் வரும். ஏழாம் நாள் போனால் இருக்காது, ஆறாம் நாள் டபுள் மடங்கா வரும். அது ஒரு மிராக்கிள், அற்புத உணவு அது. ஒவ்வொரு நாளும் அந்த உணவுல என்ன இருக்குது? மிராக்கிள் இருக்கு. எக்ஸ்ட்ராவா எடுத்து வச்சா பூச்சி பிடிச்சிரும், நாத்தம் வந்துடும். கொஞ்சமா எடுத்தா பத்தாது. அற்புதமான உணவு, மிராக்கிள் ஃபுட் ஃப்ரம் ஹெவன். ஆனா இவனுக்கு அது எப்படி தெரியுது? அற்பம், அற்பமான உணவு. இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த வேத வசனம் இருக்குது, இது எங்கிருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? இப்ப நான் கொடுக்கறத சொல்லலை. ஒவ்வொரு வாரமும் உங்க ஊழியக்காரரு உங்களுக்கு வசனம் கொடுக்குறாரு, நாங்க கொடுக்குறோம், யாரோ ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஊழியக்காரர்கள் கொடுக்கறதான இந்த வசனம் எங்கிருந்து வருது? தேவன் அவர்களுக்கு திருச்சபைக்கு. நான் அப்படி கொடுக்கிறவங்கள சொல்றேன், அந்த மாதிரி தியானிச்சு கர்த்தரிடத்துல இருந்து வார்த்தையை வாங்கி கொடுக்கறவங்களுக்கு நான் சொல்றேன். அந்த உணவு எங்கிருந்து வருது? பரலோகத்துல இருந்து வருது. சரி, அந்த உணவு எவ்வளவு பெரிய மிராக்கள் தெரியுமா? அந்த வசனம் புதுசா வரவங்களை ரட்சிக்குது.
துக்கத்தில் இருக்கிறவங்கள மாத்துது. அதே வசனம் வியாதியஸ்தர்களை சுகமாக்குது. அதே வசனம் ஒரு ஊழியக்காரனை உருவாக்குது. ஒருத்தன் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வரான். ஒரே வசனம் தான் அது. இத்தனை பேருக்கு இத்தனை டைமென்ஷன்ல உள்ள போகுது பரிசுத்த ஆவியானவர். அப்போ ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற வசனம் மிராக்கிள் ஃபுட் ஃப்ரம் ஹெவன். ஆனா உங்களுக்கு அது எப்படி தெரியுது? அநேகருக்கு அது எப்படி தெரியுது? இப்ப அற்பமான உணவு. செய்தி ஆரம்பிச்ச உடனே அவன் தூங்குறதுக்கான டைம்னு ரெடி பண்ணிக்கிறான். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகும்போது டிடிஆர் வந்து அந்த செக் பண்ணுற வரைக்கும் அவன் உட்காந்துருப்பான் நிதானமாக. அவர் செக் பண்ணிட்டு போன உடனே அவன் ரிலாக்ஸ் ஆகி படுக்கலான்ற முடிவுக்கு வந்துடுவான். லைட் ஆஃப் பண்ணலாமான்னு கேட்பான். அதே மாதிரி இப்போ சபையில், திருச்சபையில் ஆராதனை முடிகிற வரைக்கும் அலாட்டாக இருப்பான். செய்தின்னு அப்படி ரிலாக்ஸாக சாஞ்சி உட்காந்து, கொஞ்சம் செவுரு பக்கமாக இருந்தால் அந்த பக்கமாக போய் உட்காந்து, ஏன்னு கேட்டால் செய்தி அடுத்த ஒரு முக்கால் மணி நேரம் போகும், ஒரு தூக்கத்தை போட்டு ஏந்திரிச்சோம்னா, ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக வேலை இருக்குங்கிறான். இப்போ உணவு எப்படி தெரியுது நமக்கு? அற்பமான உணவு. அதான் நான் சொல்லுவேன், நம்ம திருச்சபைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வசனமும் ஒரு ப்ரொசீஜரோட ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு அனுப்பி, அவர் தம்முடைய தூதனை அனுப்பி அப்போஸ்தலனாகிய யோவானிடத்துல கொடுத்து நீ திருச்சபைக்கு சொல்லுன்னு சொல்றாரு. அப்ப அந்த புரோட்டோகாலை பாருங்க. வசனம் பரலோகத்தில் உண்டாகி பிதா இயேசுகிட்ட கொடுத்து, இயேசு தூதனை அனுப்பி தூதன் அப்போஸ்தலர் கொடுத்து, அப்போஸ்தலர்கள் ஆவியானவர் வழியாக திருச்சபைக்கு கொடுக்குறாங்க. அப்போ வரக்கூடிய ஒவ்வொரு வசனமும் எவ்வளவு தூரம் கிராஸ் பண்ணி வருது பாருங்க. ஆனா நமக்கு அது எப்படி தெரியுது? அற்பமான உணவு, அற்பமான உணவு. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு வேலைக்கு போறதுக்குள்ள அந்த அம்மா சமைச்சு சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி அப்படி வச்ச உடனே ஒரே வார்த்தையில பையன் கேட்பான், இதே தானா, வேற ஒன்றும் இல்லையா? அந்த அம்மாவுடைய ஒன்றரை மணி நேரம் வேலை என்ன ஆகி போச்சு? அந்த இடத்துல அவுட்டு, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சு அந்த அந்த மொத்தமும் எங்கே போச்சு? ஒரே கேள்வியில் முடிஞ்சிச்சு. நம்ம என்ன பண்ணுறோம்? முந்தின நாள் காத்திருந்து கர்த்தரிடத்துலேருந்து வசனத்தை வாங்கி வந்து ஒரு ஊழியக்காரன் திருச்சபைக்கு கொடுக்கும்போது ஒரே நிமிஷத்தில் மார்க்கு, ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறேன், இது பார்ப்பதற்கு தான் அற்பமான உணவு, ஆனால் இது மிராக்கல் ஃபுட். உங்களுக்கு இன்னைக்கு பேசுகிற வசனத்தை நீங்கள் ஒழுங்காக கவனிச்சிங்கன்னா இருபது வருஷம் கழித்து இந்த வசனம் திருப்பி உங்ககிட்ட பேசும். நான் சொல்லுவேன், ஏன்னு சொன்னால் எங்கள் ஊழியக்காரங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பேசின வசனம்லாம் இன்னும் எங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குது. பல நேரங்களில் அந்த வசனம் எங்களோடு கூட பேசும். பல நேரங்களில் அந்த வசனம் எங்களை நடத்தி இருக்கிறது. ஆனால் பலிபீடத்தில் இருக்கிற அந்த மாம்சத்தை நீங்கள் என்ன செய்யக்கூடாது?
அதை புசிக்கக்கூடாது. திருச்சபைக்கு அதுக்கு வரக்கூடாது. உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிற உணவு வேற. இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த அப்பத்தோட எதை மிக்ஸ் பண்ண விரும்புகிறாங்க? இறைச்சியை மிக்ஸ் பண்ண விரும்புகிறாங்க. கேட்குறாங்க, மாம்சம் வேணும். இன்னைக்கு திருச்சபை அப்படித்தான். கலங்கமில்லாத ஞானப்பாலாகிய திருவசனம், கலப்படம் இல்லாமல் போதிக்கிற ஊழியக்காரங்க இன்னைக்கு ரொம்ப கஷ்டம். உங்களுடைய ஆசை இச்சைகளை தூண்டக்கூடிய வசனம் தான் இன்னைக்கு இருக்கு. உங்க மாம்சத்தை திருப்தியாக்குற வசனம் தான் இருக்கு. உங்க ஆத்மாவுக்கு எது தேவை? கலப்படம் இல்லாத ஞானப்பாலாகிய திருவசனம் வேணும். அந்த வசனம் கொடுத்தா நீங்க குடிக்க மாட்டீங்க. அதான் பிரச்சனையே. நம்ம சர்க்கரையே போடாம பால் கொடுத்தா எத்தனை பேர் குடிப்பீங்க? சர்க்கரையே போடாம உடனே ஐயோ வாயிலேயே வைக்க முடியல, கொஞ்சம் அதை இதை எதை போட்டு நடுவில் ஃப்ளேவர்லாம் போட்டுக்கிட்டு அப்படி வாசனையோடு கொடுத்தா தான் என்ன செய்ய முடியும்? பல நேரங்களில் இந்த ரா ஃபுட்டு வந்து நமக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. ஆனால் நீங்கள் பாருங்கள், டாக்டர்ஸ் வியாதி வந்த உடனே சொல்கிற முதல் வார்த்தை என்னன்னா, இட்லி கொடுங்கம்பாங்க. இட்லியில் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? இட்லியில் ஒன்றுமே இருக்காது, ஸ்வீட்டும் இருக்காது, காரமும் இருக்காது. அது ஆவியில் அவிக்கப்பட்டது. அதை அப்படியே கொண்டு வந்து வைப்பாங்க. நம்ம பையன் கேட்பான், தொட்டுக்க கொஞ்சம் சர்க்கரையாவது கொடுங்க. நல்ல உடம்பு சரியில்லாதவனை சொல்லுவாங்க, எதுவும் கொடுக்காதீங்க, வேணும்னா கொஞ்சம் பாலை ஊற்றி பிசைஞ்சு கொடுங்க, ஆனால் எதுவும் கொடுத்துறாதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சில நேரத்தில் ஆண்டவர் கொடுக்குற ரா ஃபுட் உங்கள் மாம்சத்துக்குரியதல்ல, உங்கள் ஆத்மாவுக்குரியது. நீங்கள் மாம்சத்துக்குரிய பலிபீடத்துக்குரியதே தேடி இங்கே வருவீங்கன்னா, அந்த இறைச்சியை மிக்ஸ் பண்ணுவீங்கன்னா, சில நேரங்கள் அது என்ன செய்யுது? நம்மை மாம்சத்துக்கு சந்தோஷமா இருக்குது, கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்குது. நான் என்ன சொல்றேன், இந்த மாசத்துல உனக்கு என்ன தேவையோ அதை பரலோகம் கொடுக்கும். அது போன மாசத்துல மிச்சம் உள்ளதை சேர்த்து கொடுத்தாலும் பரலோகத்துக்கு தோத்துறோம், அவங்க கொடுத்துட்டு போட்டோம். என்னுடைய எதிர்பார்ப்பு அதல்ல, என்னுடைய எதிர்பார்ப்பு சமூகத்தப்பம், பலிபீடத்தில் உள்ளது அல்ல. பலிபீடத்தில் உள்ளது எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாய் சுட்டெரிக்கப்படும். நீங்க இந்த பூமியில எதை வேணாலும் ஏர்ன் பண்ணுங்க, ஆனா ஒரு நாள் நீங்கள் வரும்போது மகா பரிசுத்தத்துக்குள்ள போகும்போது மாம்சமும் இரத்தமும் பரலோகராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. அல்லேலூயா.